சரியா 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்திய வரலாற்றிலே கருப்பு தினம்னு சொல்லப்படுற Emergency வர்றதுக்கு என்ன காரணம் தெரியுமா? 1971 ஜெனரல் எலெக்ஷன்ஸ். இந்திரா காந்தி அம்மையார் ரேபரேலி தொகுதியிலிருந்து போட்டி போடுறாங்க. தன்னை எதிர்த்த ராஜ் நாராயண் அப்படின்ற கேண்டிடேட்டோட 1 லட்சம் வாக்குகள் அதிகமாக எடுத்து ஜெயிக்கவும் செய்றாங்க. சிக்கலே அங்கிருந்து ஆரம்பிக்குது. ராஜ் நாராயண் இந்திரா காந்தியை எதிர்த்து அலகாபாத் ஹைகோர்ட்ல கேஸ் போடுறாரு. அவரோட கேஸ் என்னன்னா, இந்திரா காந்தி யஷ்பால் கபூர் அப்படிங்கிற கவர்மெண்ட் ஆபீசரை தன்னோட எலெக்ஷன் பிரச்சாரத்துக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது அவரோட முதல் குற்றச்சாட்டு. அடுத்த குற்றச்சாட்டு, இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட பிளேன்ஸை தன்னோட கேம்பெயின் பயணங்களுக்காக அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது. மூணாவது குற்றச்சாட்டு முக்கியமானது, மக்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிட்டாங்க அப்படின்றது. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இது ரொம்ப சர்வசாதாரணமா நடக்குது. ஆனா Representation of the People Act 1951 படி இது மூணுமே குற்றம். அதனால அலகாபாத் ஹைகோர்ட் இதெல்லாம் எலக்டோரல் மால் பிராக்டிஸ் அப்படின்னு ஜூன் 12 1975 அன்னைக்கு இந்திரா காந்தி 1971 எலெக்ஷன்ஸ் ஜெயிச்சதை நல் அண்ட் வாய்ட், அதாவது செல்லுபடி ஆகாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, அடுத்த 6 வருஷத்துக்கு அவங்க பதவிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இப்படி நடந்தா ஒரு அரசியல்வாதி கூட இருக்க மாட்டாங்க அவங்களோட பதவியில. கோர்ட் உத்தரவு போட்டுச்சு சரி, ஆனா இந்திரா காந்தி அம்மையார் ரிசைன் பண்ண மாட்டேன்னு அடம் பிடிச்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் அவங்க டெம்பரரியா பிஎம்ஆ தொடரலாம், ஆனா எம்பியா சம்பளம் வாங்கக்கூடாது அப்படின்னு ஜூன் 24ஆம் தேதி தீர்ப்பு கொடுத்தாங்க. பிஎம் ரிசைன் பண்ணணும்னு ஜெயபிரகாஷ் நாராயண் உட்பட பல அப்போசிஷன் பார்ட்டி லீடர்ஸ் நாடு முழுக்க போராட்டங்கள் பண்ணாங்க. அந்த போராட்டங்கள் தான் தனக்கு கிடைச்ச பெஸ்ட் சான்ஸ்னு இந்திரா காந்தி ஜூன் 25ஆம் தேதி 1975 இந்தியால Emergency சூழ்நிலை உருவாயிடுச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி போராடுற எல்லா அப்போசிஷன் லீடர்ஸையும் பிடிச்சி ஜெயில போட்டாங்க. அதோட நிக்கல, கான்ஸ்டிடியூஷன்லயே பல திருத்தங்களையும் பண்ணாங்க. அதுபடி ஜுடிஷியரி, அதாவது கோர்ட்டுகள் பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ற சட்டங்களை கேள்வி கேட்கவே முடியாது. மாநிலங்களோட பர்மிஷன் இல்லாமலேயே மத்திய அரசு ஆர்மியை டிப்ளாய் பண்ணலாம் ஸ்டேட்ஸ்ல. கான்ஸ்டிடியூஷன் பிரியாம்பிள்ல முதல் முறையா சோஷியலிஸ்ட், செக்யூலர் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தைகளையும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் வெறும் சாவரின் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் அப்படின்னு மட்டும்தான் இருந்தது. பிரஸ்க்கு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் மொத்தமா ரெஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. யாராவது அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு ஆர்டிகல் போட்டாங்கன்னா அவங்க பிரஸ் லைசன்ஸையே பறிக்கப்படும் அப்படின்ற சூழ்நிலை வந்தது. யாராலையுமே எதுவுமே பண்ண முடியல. அந்த 2 வருஷம் ஒரு சர்வாதிகாரியா தான் இந்திரா காந்தி ஆட்சி நடத்தினாங்க. கடைசியில 1977ல தான் எமர்ஜென்சியை தூக்கினாங்க. இந்தியாவுக்கு டெஃபினட்டா டார்க் டேஸ். இதெல்லாம் நடக்கும்போது தமிழ்நாட்டில் செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்தது. ஒரு புதிய நாயகனே உருவானாரு. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.